வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம களைக்கொல்லி அதை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லி அடிக்கும்போது வயலில் ஈரம் இருக்கணுமா, இல்லை ஈரம் இல்லாமல் இந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்துறதுனால நமக்கு முழு ரிசல்ட்டு கிடைக்குமா, இந்த களைக்கொல்லிகளில் எப்படி யூஸ் பண்ணணும், களைக்கொல்லி யூஸ் பண்ணுறதுனால நம்ம களைக்கொல்லி யூஸ் பண்ணியும் நம்ம பயிர்கள் வந்து சரியாக கேட்க மாட்டுது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கு உண்டான விவசாயிகளுக்கு உண்டான தகவல் தான். நீங்கள் தெரிஞ்சு கொண்டு முழுமையாக பலன் பெறணும். நீங்கள் ஒரு வயலில் களைகள் அடிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு வயலில் அடிக்கிறீங்கன்னா அந்த களைகள் வந்து முழுமையாக அந்த களைக்கொல்லி வந்து வேலை செஞ்சு கட்டுப்படணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற உரங்களாகட்டும் மருந்துகளாகட்டும் பயிர்கள் எடுத்துகிட்டு பயிர்கள் வந்து சிறப்பாக வளரும். அதனால தான் களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதை தெரிஞ்சுக்கணும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ இந்த களைக்கொல்லின்றது எல்லா செடிகளுக்கும் வந்துருச்சு.
வெண்டை செடியை தவிர பாக்கி எல்லா பயிர்களுக்கும் களைக்கொல்லி வந்துச்சுங்க. இந்த களைகள் நம்ம கர யூஸ் பண்ணுறோன்னா அந்த களைகளை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அதுமாரி வயலில் ஈரம் இருக்கணுமா ஈரம் இல்லையா அப்படின்றத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த களைக்கொல்லிகள் பயன்படுத்துறது மூலம் நம்ம பலன் பெறலாம். இப்போ இதில் வந்து நாலு விதமான களைக்கொல்லிகளில் நாலு விதமாக இருக்குது. ஒன்று வந்து செலக்டிவ் ஹெர்பிசைடு, இன்னொன்று நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு, அடுத்தது ஃப்ரீ எமர்ஜென்ஸ், போஸ்ட் எமர்ஜென்ஸ் அப்படின்றது நாலு விதமாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் செலக்டிவ் ஹெர்பிசைடு, செலக்டிவ்னா நம்ம பயிர்களுக்கு அடிக்கிறது, நெல் பயிராகட்டும் உளுந்தாகட்டும் மக்காச்சோளம் அந்த மாதிரி எல்லா பயிர்களுக்கும் அடிக்கிறது. இது என்னென்னா செலக்டிவாக உள்ள களைகளை மட்டும்தான் இதை கொல்லும். எக்ஸாம்பிள், இப்போ நெல்லில் அடிக்கிறோம் அப்படின்னா நெல் பயிரை எதுவும் செய்யாது. அது கூட இருக்கிற அந்த கோரை அந்த மாதிரி கோரைக்கிழங்கு புல்லு அந்த மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிடும். ஆனால் நெல்லை வந்து எதுவும் செய்யாது. அதேமாரி தான் உளுந்தில் உளுந்தில் இருக்கும் போது உளுந்தை எதுவும் செய்யாது, மற்ற பில்லுகளை அழிக்கும். இதுதான் செலக்டிவ் ஹெர்பிசைடு. இதில் வந்து நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு இருக்குது. நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா அது வந்து பயிரும் பார்க்காது, புல்லும் பார்க்காது, எல்லாத்தையுமே அழிச்சிடும். எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம் இந்த வரப்பு களைன்னு, அதிலே ரெண்டு இருக்குது. பேராகோட்டான்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, இல்லை கிளைட்டோசோம்னு இருக்குது. கிளைட்டோசோம்ன்றது பொறுமையாக வேலை செய்யும், வேர் வரைக்கும் அழிக்கும். இந்த பேராகோட்டான்றது மேலே இருக்க புல்லை மட்டும்தான் அழிக்கும், வேறு ஒன்றும் செய்யாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ எமர்ஜென்சி அப்படின்வாங்க. ஃப்ரீ எமர்ஜென்சினா நம்ம ப நம்ம வந்து இப்போ ஒரு உழுதுறோம் வயலை, விதை போடுறோம், நீர் கட்டுறோம். நீர் கட்டினோடனே அந்த களைக்கொல்லியை பயன்படுத்தணும். எப்படின்னா விதைத்த மூணு மூணாம் நாள் அப்படின்னு நேரடி விதைப்பு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் களை முளைக்கிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லிங்க. ஒரு விதை போடுறீங்கன்னா அதை போட்டு தண்ணி வச்சு உடனே அடிக்கலாம். இதுதான் வந்து ஃப்ரீ எம் ப்ரீ எமர்ஜென்சி. அதிலே போஸ்ட் எமர்ஜென்சி இருக்குது. போஸ்ட் எமர்ஜென்சி என்னென்னா முளைத்த பின் களைகள் வந்து முளைச்சி ரெண்டு இலை வரும், அதுக்கப்புறம் பயன்படுத்தக்கூடிய களைகள் தான் போஸ்ட் எமர்ஜென்சின்னுவோம். சரி விவசாயிகளே, நான் ஓரளவுக்கு இந்த தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து களைகள் வந்து பயன்படுத்தும் போது மண்ணில் வந்து ஈரம் இருக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ மண்ணில் ஈரம் இல்லை அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இப்போ ஒன்றும் இல்லை விவசாயிகளே, இந்த களைக்கொல்லின்றது ஒரு போர்வை மாதிரி தான் நம்ம வயலில். இது எங்கே படுதோ அந்த இடத்துல களைகள் வந்து இந்த கெமிக்கல் போய் படைந்துக்கிட்டு களைகள் முளைக்காது. இப்போ மண்ணில் வந்து ஈரம் இருக்குது அப்படின்னா நம்ம அடிக்கிற மருந்துகள் வந்து ஸ்ப்ரெட் ஆகும், மண்ணில் அந்த ஈரத்தில் பரவும். அப்போ என்ன செய்யும், ஃபுல்லாகவே வயல் ஃபுல்லாக போய் பரவி நம்மளை வந்து களைகளை முளைக்க விடாமல் இருக்கிற களைகளை ஃபாஸ்ட்டாக அழிக்கும். இப்போ மண்ணில் ஈரம் இல்லைன்னா உங்களுக்கு அந்த நம்ம கொடுக்குற களை வந்து களைக்கொல்லி வந்து பரவாது ஈரம் இல்லாதனால. அதனால் களைகள் மேலே பட்ட உடனே அப்படியே ரெண்டு நாள் பழுக்கிற மாதிரி தெரியும், மஞ்சள் அடிக்கும், திருப்பி பார்த்திங்கன்னா து துளுத்துக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா நெல் வயல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் மருந்து அடித்தா மூணாம் நாள் தண்ணி வைங்க அப்படின்வாங்க. காரணம் என்னென்னா அந்த மண்ணில் வந்து ஈரத்தில் அந்த கெமிக்கல் இருக்கும். நம்ம தண்ணி வைக்கும் போது வயல் ஃபுல்லாக சமமாக பரவி வயலில் முளைக்கிற களைகளை சுத்தமாக கட்டுப்படுத்திடும். தண்ணியில் பரவும். இந்த பரவி எங்கெங்கே படுதோ அது ஃபுல்லாகவே அழிச்சிடும். அதனால தான் களைகள் அடிக்கும் போது ஈரன்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.